அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில் நம்ம பொழுதுரைக்கும் நான் China வில் என்னென்ன சாப்பாடு சாப்பிட்றேன்றதை தானே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நான் தங்கியிருக்க விடுதியில் என்னென்ன வகையில் எவ்வளோ சாப்பாடு போட்டாங்க காலை உணவா அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். பழங்களே ஒரு 7-8 வகை வச்சுருந்தாங்க. அது போக பழத்தயிர், இந்த மாதிரி இந்த ஓட்ஸு புண்ணாக்கு அது இதுன்னு இந்த காலையில் போட்டு ஐரோப்பாவில் சாப்பிட்ற மாதிரியான உணவுகள்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. பழச்சாறு ஒரு 4-5 வகையில், அந்த தண்ணி பழம், சாத்துக்குடி, மாம்பழம், அந்த மாதிரி நிறைய தண்ணிச்சாறு வச்சுருந்தாங்க. பொரிச்ச உருளைக்கிழங்கு, வறுத்த காய்கறிகள், அதுபோக இந்த கறி உருளை, இந்த மாதிரி விஷயங்களும் இருந்தது. இந்த முட்டையில் போட்ட ஆம்லேட்டு, நம்ம ஐரோப்பா உணவுலேருந்து ஆசிய உணவுலேருந்து எல்லா வகையான உணவும் வச்சுருந்தாங்க. இதில் எவ்வளோ சாப்பிட முடியுதுன்னு தெரில. இது வந்து ஏசியாவில் நம்ம வியட்நாமா ஏதோ ஒன்று, தாய்லாந்துன்னு நினைக்கிறேன். தாய்லாந்தில் வச்சுருந்த இந்த ஊறுகாய் மாதிரியான பொருள் அப்படின்னு போட்டிருந்தாங்க. காலை உணவில் நம்ம வந்து இந்த நூலடை கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதில் எவ்வளோ இருக்குதோ அதில் எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டா கூட நமக்கு 4 பேர் சாப்பிட்டு முடிக்க முடியாது, அந்தளவுக்கு இருந்துச்சு. ஆனால் நான் ஒரு சிலதை மட்டும் எடுத்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இதை ருசித்து பார்த்தேன். அதை மொத்தமாக தான் தொகுத்து இந்த காணொலி. வாங்க போய் பார்ப்போம். இந்த நூலடையெல்லாம் இவங்க அப்படியே இது மீன் உருண்டை நூலடையெல்லாம் இவங்க வந்து அப்படியே புதுசாக செய்கிறாங்க. மாவை பிசைஞ்சு அதை அப்படியே இழுக்கிறாங்க. நம்மளாம் இங்கே காஞ்சி போன நூடுல்ஸை வாங்கி வச்சுட்டு தின்னுக்கிட்டு இருக்கோம். இது வந்து எள்ளு உருண்டையை வந்து போண்டா மாதிரி செஞ்சுருந்தாங்க. உள்ளே ஒரு மாவு வச்சு மேலே எள்ளு, அதுக்கப்புறம் நம்ம பரோட்டா இருந்தது. கொத்து பரோட்டா பாருங்கள், இதுதான் இன்றைக்கி சிறப்பான சம்பவமே. இதில் நல்லா பண்ணியிருந்தாங்க, எல்லாமே சிறப்பாக இருந்தது. இது இன்னமும் நிறைய இருக்குது. நான் காணொலியோட அடுத்தடுத்த காட்சிகளை காட்டுறேன். இந்த முட்டை தான் ஒரு சிறப்பே. ஏன்னா அங்கே பின்னாடி கருப்பாக தெரியறது அவிக்காத முட்டை. இன்றைக்கி ஒரு சிறப்பான சம்பவம், China வந்ததுக்கு ஒரு சிறப்பான சம்பவம் இருக்குது. தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இது நம்ம அரிசி கஞ்சியே தாங்க. கஞ்சி அப்படியே அதுக்கு பேரும் கஞ்சின்னு தான் வச்சுருக்காங்க. இது வந்து சிறுதானிய கஞ்சி. இது அந்த கஞ்சிக்கு தொட்டுக்கிறதுக்கான ஊறுகாய் வகைகள். அப்படியே காய்கறியை வந்து காய்கறி இல்லைன்னா வெள்ளரிக்காய், மிளகாய், அது இதுன்னு ஊறுகாய் வகை. இந்த பக்கம் ஏதோ இருக்குது ஆவி பறக்க. மோமோஸு. இது முட்டை, தேநீரில் ஊற வச்ச முட்டை. முட்டையை மட்டுமே இவங்க வகை வகையாக என்னென்னமோ பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நான் முயற்சி பண்ணலை. நம்ம வறுத்த சோறு, நூலடை இருக்குது, இன்றைக்கி இருக்குது. இதெல்லாம் டோஃபு, அந்த சோயா மொச்சையோட விதையை எடுத்து இந்த என்னது நம்ம இது சாப்பிடுவோமேங்க, பன்னீர் மாதிரி செஞ்சது. இந்த கிழங்கு, சோளம், இது சக்கரவள்ளி கிழங்கு, அப்படியே நம்ம ஊர் சக்கரவள்ளி கிழங்கு. இந்த இதெல்லாம் தான் வந்து நம்ம இட்லி மாதிரி அவிக்கிற ஐட்டம், ஆவியில் அவிக்கிற ஐட்டம். ஆவியில் அவிக்கிறது மட்டுமே ஒரு 7-8 வகையில் வச்சுருந்தாங்க என்னென்னமோ.
இதுலேயே பாருங்களேன், இந்த என்ன சொல்கிறது, சுருட்டி வைக்கிறது, கறியை வச்சு வச்சது, காய்கறி வச்சது, உள்ள இனிப்பு தித்திப்பு இது வச்சது, இந்த இதெல்லாம் வந்து அந்த ஆரஞ்சு பழம் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க. ஆனால் அது வந்து அரிசியில் செஞ்சது தான். அதுக்குள்ளே ஏதோ ஒரு இனிப்பான விஷயத்தெல்லாம் வச்சுருக்காங்க. எப்பா நான் என் வாழ்நாள்லேயே ஆனால் இந்த அளவுக்கு ஒரு காலை உணவை பார்த்ததே கிடையாது. அத்தனை வகையில் கிட்டத்தட்ட ஒரு 70-80 வகையான பதார்த்தங்கள் இருந்துச்சுங்க. எல்லாம் நல்லா. ஆனால் எல்லாத்துலேயும் என்ன ஒரு சிறப்புன்னா எல்லாத்தையும் புதுசாக செஞ்சாங்க. எதுவுமே வந்து இந்த உரையை வச்சதை கொண்டு வந்து இது பண்ணுறது, அந்த குளிர் பெட்டியில் வச்சதை கொண்டு வந்து சூடு பண்ணி கொடுக்கறது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அதுக்குன்னு சிறப்பான அந்த ஊர் சமையற்காரர்களை வச்சுருந்தாங்க. நான் கொஞ்சம் பரோட்டா, பழம் அது இதெல்லாம் கொண்டு வந்திருக்கேன். வாங்க ஒன்று ஒன்றா சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த பழத்தை ஆரஞ்சு மாதிரி இருக்குது. அந்த பழத்தை தோலோடு அப்படியே சாப்பிடணுங்கிறதே எனக்கு இப்போ தான் தெரியுது. நடுவில் கொஞ்சோண்டு கொட்டை இருக்குது. லோங்கான் லிச்சின்னு ஒரு பழம் சிவப்பாக இருக்கும், அது மாதிரி இது. எங்கள் ஊரில் வந்து அழிஞ்ச பழம்னு ஒன்று இருக்கும். அழிஞ்ச பழம், அழிஞ்ச மரம்னு சொல்லுவோம், அது அழிஞ்ச பழம்னு சொல்லுவோம். அது உண்மையான பேர் என்னன்னு தெரில. சின்னதாக இருக்குது வாழைப்பழம், கட்டை விரல் பெருசுக்கு இருக்குது. வித்தியாசமான சுவையாக இருக்குது. லேசாக தான் இனிப்பு இருக்குது. இலந்த பழம், பெரிய இலந்த பழம்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்துச்சு. அதோட காய் மாதிரி இருந்துச்சு. அதுதான். ஆனால் காயே எப்படி நல்லா இருக்குன்னு தெரியல. புளிப்பும் இல்லை, இனிப்பும் இல்லை, தண்ணி தண்ணி பழம் தண்ணி மாதிரி இருக்குது. நமக்கு கொத்து பரோட்டாவும் பரோட்டாவும் இருந்துச்சு கொஞ்சோண்டு. நம்ம ஊர் சுவை இல்லைன்னாலும் கிட்டத்தட்ட கொஞ்சம் அதே மாதிரி இருக்கும். இது வெறும் பரோட்டா, நல்லா இருக்கு.
தொட்டுக்கிறதுக்கு தான் குழம்பு எதுவும் இல்லை.
இது வந்து சப்பான் நாட்டு உணவகம். இந்த தங்குற விடுதிக்குள்ளேயே இத்தனை வகையான உணவகத்தையும் வச்சு காலையில் அதை வந்து அந்த இங்கே தங்குறவங்களுக்கெல்லாம் உணவு பரிமாறுறாங்க. அதை பாருங்கள், புதுசாக செஞ்ச நூல் அடை. ஒரு 5-6 நாட்டு வகையான உணவகங்களை உள்ளேயே வச்சுருக்காங்க. இந்த காய்கறியெல்லாம் நம்ம எடுத்து கொடுத்தா அவங்க சமைச்சு தர்றாங்க. பச்சையாகவே இந்த கறி அது இதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த பாலாடை கட்டி இங்கே இல்லாத உணவே இல்லைன்னு சொல்லாங்க. இல்லைன்னா குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்ச எல்லா வகையான உணவுகளையும் நான் பார்த்த உணவுகள்லாம் தனித்தனியாக ஒவ்வொரு நாட்டிலையும் பார்த்த உணவுகள்லாம் கொண்டு வந்து ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. இந்த வெதுப்பிங்க, வெதுப்பிலேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இனிப்பு வெதுப்பி, அந்த டேனிஷ் இனிப்பு வெதுப்பி எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த கொக்கோ பொடி போட்டு செஞ்ச வெதுப்பி அதெல்லாம் இருக்குது பாருங்கள். இதில் இடது பக்கம் இருக்கிறது அந்த பிரான்ஸ் முறைப்படி செஞ்சது. இது ரெண்டுமே பிரான்ஸ் தான். இதில் வலது பக்கம் வந்து கொக்கோ பொடி போட்டது. இந்த இனிப்பு வகை சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்ற அந்த பேஸ்ட்ரி ஐட்டம்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இது மட்டுமே வந்து ஒரு 15-20 வகையில் வச்சுருந்தாங்க. இதை பத்தாதுன்னு சொல்லி இன்னொரு சம்பவம் இருக்குது பாருங்க. இந்த இனியப்பம் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இது போக நம்ம அந்த இனிப்பு வடை இருக்குமே அதில் வந்துட்டு எத்தனை வகை வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். ஆனால் நான் இதில் 1-2 தான் எடுத்து சாப்பிட்டேன். இதெல்லாம் மொத்தமாக சாப்பிட்டா அவ்வளோதான். அது பத்தாதுன்னு பாருங்கள், இங்கே பாருங்கள், பழம் அந்த ஸ்மூதின்னு சொல்லுவோமே அது பழத்தை அப்படியே நல்லா புழிஞ்சி அரைச்சி வச்சுருக்காங்க. அதில் ஒரு 5-6 வகை. இந்தோ இனிப்பு வடை சொன்னனே, ஆங்கிலத்தில் டவுனட்னு சொல்லுவாங்க. அதில் பாருங்கள், இதில் டேய் உங்கள் அக்காளுக்கு இதெல்லாம் செய்ய தெரியும்னே எனக்கு இன்றைக்கி தாண்டா தெரியும்னு இந்த கவுண்டமணி சொல்கிற மாதிரி தான். இனிப்பு வடையில் இத்தனை வகை இருக்குன்னே எனக்கு இன்றைக்கி தாண்டா தெரியும். இதுலேயும் நீங்களேவும் வந்து இதில் செஞ்சுக்கலாம். இதில் இந்த வெள்ளை சர்க்கரை பாகு ஓடிக்கிட்டு இருக்கு, வலது பக்கம் வந்து அந்த கொக்கோ பொடி பாகு ஓடிட்டுருக்கு. அங்கே பின்னாடி பாருங்களேன். இதனால தான் சிந்து நான் ஊருக்கு போகும்போது ஒவ்வொரு முறையும், அதுவும் சீனா போகும்போது பார்த்து சாப்பிடு பார்த்து சாப்பிடுன்னு சொல்லி அனுப்புகிறா. இவ்வளோ இருந்ததில் நல்லா சுற்றி பார்த்து, ஆனால் எல்லாத்தையும் சுவைச்சு பார்க்க முடியாது, கொஞ்சம் தான் எடுத்து வந்திருக்கேன். கொஞ்சம் கறி சோறு, இது மோமோஸுன்றாங்க. இது வந்து பொரிச்ச போண்டா மாதிரி இருக்குது, அதை எள்ளுல முக்கி வச்சுருக்காங்க. இந்த நூடுல்ஸு, நமக்கு அப்புறம் வெதுப்பி, இதுதான் இனிப்பு பண்ணுறதுக்கு மேலே ஒரு திராட்சையை வெட்டி வச்சுருக்காங்க. இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப யோசித்து எடுத்தேன், உணவை சாப்பிடாம வீணாக்கிடக்கூடாதுன்னு. ஆனால் நான் இத்தனை முறை China வந்திருக்கிறதுல 6-7 முறைக்கு வந்திருக்கேன். ஆனாலும் இதை ஒவ்வொரு முறையும் பார்ப்பேன், முயற்சி பண்ணலாமான்னு விட்டுருவேன். இது என்னென்னா இந்த ஊற வச்ச இல்லை பழைய முட்டை, இதை இது வரைக்கும் நான் சாப்பிட்டு பார்த்ததில்ல. சரி, இந்த முறை யோசித்தேன், சரி இப்பயும் இதை முயற்சி பண்ணலன்னா எப்போ பண்ணுறது அப்படின்னு சொல்லி எடுத்திருக்கேன். ஆனால் முழுசாக சாப்பிட முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். நம்ம வந்து கையிலையும் எடுத்து சாப்பிட்லாம், இல்லைன்னா அந்த மாதிரி கத்தி அப்புறம் முள் கரண்டி அதை வச்சு சாப்பிட்லாம். இல்லைன்னா நம்ம வந்து இவங்கள மாதிரி இதுலேயும் முயற்சி பண்ணி பார்ப்போம். இதுக்கு முன்னாடியே நான் கொஞ்சம் இதை முயற்சியெல்லாம் பண்ணியிருக்கேன், அதனால் ஓரளவுக்கு தெரியும். இங்கே வச்சுக்கிட்டு மோமோஸ் நல்லா இருக்கு. இதை வந்து ஆவியில் அவிச்சிட்டு அதுக்கப்புறம் தோசைகளில் போட்டு சுட்டிருக்காங்க. இருக்கிறதுலே கடினம் எனக்கு வந்து இந்த நூடுல்ஸ் இதில் எடுத்து சாப்பிட்றது தான். பாருங்க, இது எப்படி வாய்க்குள்ளே போடுறது. இது சரியானலாம் தெரியாது, ஆனால் இப்படி தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதே மாதிரி உருண்டையான பொருட்களை இதில் எடுக்கிறதும் ரொம்ப கடினமாக இருக்குது. இது பெரிய உருண்டையாக இருக்குது, கொஞ்சம் மேலே சொர சொரப்பாக இருக்குது, வந்துடுச்சு. திராட்சை எல்லாம் அதில் எடுத்து திங்கணும்னா யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும்னு. ரொம்ப இனிப்பாக இல்லை, ஆனால் உள்ளே ஏதோ மாவு மாதிரி ஒன்று அரைச்சி வச்சுருக்காங்க. நம்ம ஊரில் இந்த பப்ஸுன்னு ஒன்று சாப்பிடுவோம், அந்த மாதிரி இனிப்பு பப்ஸுக்கு மேலே அந்த கொக்கோ பொடியை கரைச்சி பூசியிருக்காங்க. அதுக்கு மேலே அந்த வெண்ணிலாவும் அடர்ந்த பாலாக இந்த க்ரீம்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அதில் கொஞ்சம் வெண்ணிலா உழைச்சி போட்டிருக்காங்க. இதில் சாப்பிட்றதுக்கே இவ்வளோ போராட வேண்டியதாக இருக்குது. ஒருவேளை இதில் சாப்பிட்டோம்னா கொஞ்சமாக சாப்பிடுவோமோ, ஏன்னா சாப்பிடவே முடியாது.
நம்ம நினைக்கிறதெல்லாம் இதில் எடுக்க முடியாது. இதில் என்ன வருதோ அதெல்லாம் எடுத்து சாப்பிடணும் போல். ஒருவேளை நல்லா பழகிட்டா எளிதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் எதையாச்சும் ஒன்று முயற்சி பண்ணுவேன், ஏதோ ஒன்று எனக்கு சிக்கும், அதை எடுத்து சாப்பிட்டு அப்படி தான் இதை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் கூட நான் சாப்பிட்டே அறிமுகம் இல்லாத ஒரு உணவை முத முறையாக சாப்பிட போகிறேன். எப்படி இருக்க போதோ தெரில. மதுரை வீரா கருப்பா நீ தாண்டா கூட இருக்கணும். வாசனையில் பெரிய வித்தியாசம் தெரில, முட்டை மாதிரி தான் வாசனை அடிக்குது. ஆனாலும் இது எத்தனை வருஷம் ஆன முட்டை, ஆனால் ஒன்றும் எனக்கு என்னென்னா இவங்கெல்லாம் இதை எல்லா கடையிலையும் வச்சுருக்காங்க, சாதாரணமாக சாப்பிட்றாங்க. நமக்கு நம்ம குடல் இதுக்கு பழக்கப்பட்டிருக்காதே, இதை சாப்பிட்டா ஏதோ ஆயிருமோன்னு ஒரு பீதி, அவ்வளோதான். இன்னொரு பக்கம் சுவை எப்படி இருக்கும்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. ரொம்ப கடினமாக தான் இருக்குது, பார்ப்போம். ஆனால் நான் இதை சும்மா காட்சிப்படுத்தணுன்றதுக்காகலாம் சாப்பிட்டு பார்க்கல. இத்தனை முறை வந்ததுக்கப்புறம் எனக்காக தோணுச்சு, சரி இத்தனை முறை இதை பார்க்குறமே, ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தா தான் என்ன அப்படின்ட்டு. ஏன்னா எப்படியும் இப்போ ஐரோப்பியாவெல்லாம் பார்த்தா, ஐரோப்பிய நாடுகள்லாம் பார்த்தோம்னா இந்த பூஞ்சை வந்த பாலாடை கட்டி, சீஸ் ஆங்கிலத்தில், அதை சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி இது ஒரு வித்தியாசமான முட்டை. முதல்ல எதுக்கும் நம்ம அந்த உள்ளே இருக்க கருவை சாப்பிடாம ஓரமாக இருக்கிறத சாப்பிட்டு பார்ப்போம். ஆண்டவா, அப்படி இதை சாப்பிட்டே ஆகணுமான்னா ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன ஆசை, சரி அது எப்படி தான் இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துருவோமேன்னு. உண்மையை சொல்லணும்னா இப்போ புதுசாக இருக்க முட்டைக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரில. இப்போ அதாவது புது முட்டையை எடுத்து அதை அவிச்சு வெள்ளை உள்ளே இருக்க வெள்ளையை சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும் அவிச்சு, அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது. பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் மனசில் ஒரு தடை இருக்கும்ல, என்ன இருந்தாலும் இது பழைய முட்டை நமக்கு தெரியுதுல்ல பார்க்கும்போது, அந்த ஒரு இதுதான். மற்றபடி பெருசாக எதுவும் தெரில. இருந்தாலும் எனக்கு சாப்பிட மனசு வரல, மன்னிச்சுக்கணும், இவ்வளோ பெரிய உணவுப் பொருளை வீணாக்குறேன். எதுக்கும் கரு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். கருவுலேயும் பெருசாக வித்தியாசம் தெரிலங்க. மஞ்சள் கரு எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. அதனால் இதை சாப்பிட்ணுன்னு விருப்பப்படுறவங்க முதல்ல ரொம்ப யோசிக்காமல் இதை பற்றி ஆராய்ச்சியெல்லாம் பண்ணாமல் கண்ணை மூட்டை எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பெருசாக தெரியாது போல்.
எந்த இதுவும் தெரில. பாதியில் பாதி சாப்பிட்டோம், போதும். இது வந்து அவிச்ச முட்டை கிடையாது. இந்த முட்டைக்கு மேலே வந்து சுண்ணாம்பு, களிமண், அப்புறம் கொஞ்சம் சாம்பல், இது எல்லாத்தையும் கரைச்சி பூசி வச்சிடுறாங்க. மாத கணக்குலையோ இல்லை வார கணக்குலையோ சில இதெல்லாம் வந்து 100 வருஷம் பழமையான இதெல்லாம் இருக்கும். அது வந்து செஞ்சுரி எக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த இதை பூசி வச்ச பிறகு அதான் வார கணக்கில் இல்லை மாத கணக்கில் கழித்து அந்த மேலே இருக்கிற அந்த மண் சாம்பல் எல்லாத்தையும் தட்டி விட்டு இந்த ஓட்டை உரிச்சாலே வந்து இது இப்படி வந்துடுதான். இதை அவிக்கலாம் தேவையில்ல, அப்படியே சாப்பிட்லான்றாங்க. தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.